அன்பானவர்களே, கொஞ்சம் நல்லா சிந்தித்து பாருங்கள். இப்போ இந்த ஜிபே, அப்புறம் பேடிஎம், இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட் என்னென்னமோ இருக்குது பாருங்கள். இது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆட்டையே போடுறானுங்கல்ல ஸ்கேமர்ஸ், அவனுங்களுக்கு வந்து அப்படியே லட்சக்கணக்கில் அடிக்கிறதுக்கு ஒரு வகையில் அது வந்து யூஸ். இன்னொரு வகையில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷன்லலாம் சிலர் நீங்கள் அங்கே போகும்போது, ஐயா ஐயா சாப்பிடல ஐயா, பசி ஐயா, ஊர்லேருந்து வந்த ஐயா, பிட் பாக்கெட் அடிச்சிட்டானுங்க ஐயா, பர்ஸு காலி ஐயா, காசு போயிடுச்சு ஐயா, ஊருக்கு போகிறதுக்கு கொஞ்சம் காசு கொடுங்க ஐயா, டிக்கெட் வாங்குறதுக்கு மட்டும் காசு கொடுயா. நல்லா பார்க்கலாம், எல்லா பக்கம் ரயில்வே ஸ்டேஷன், அங்கே எங்கே ஏர்போர்ட்டான கூட நிற்கிறானுங்க. இப்போ நீங்கள் பாவம் பார்த்துட்டு காசு கொடுப்பாங்க, அப்படியே போய் கட்டிங் அடிப்பான். இப்போ என்ன தெரியுங்களா, ஜிபேயில் கேட்குறான். பக்கத்தில் பக்கத்து தெருவில் நின்றுங்கன்னு எங்கேயோ ஃபாரினுக்கு போய்ட்டோம் மாதிரி இல்லை வெளியூரில் இருக்கிறான், மச்சான் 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 பர்ஸை அடிச்சிட்டானுங்க மச்சான், பிட் பாக்கெட் கொடுத்துட்டோம் மச்சான், பர்ஸை மச்சான் ப்ளீஸ் மச்சான் ஜிபே இல்லை பஸ்ஸு டிக்கெட்டுக்கு இல்லை ட்ரெயின் டிக்கெட்டுக்கு காசு போடு அப்படின்னு. ஃப்ளைட்டுன்னு வச்சுங்க, ஃப்ளைட் டிக்கெட்லாம் 10,000 ரூபாய் கேட்பான். பக்கத்து தெருவில் நிற்பான், நம்ம இங்கேருந்து பேசிக்கிட்டு இருப்போம், பார்த்துட்டு இருப்போம். நம்ம என்னமோ இங்கே மாமா அமெரிக்காவில் இருக்கிறதா அவன் நினச்சின்னு பேசின்னு இருப்பான். நம்ம கிட்ட போய் மூஞ்சில் ஒரு அறை விட்டா, மச்சான் என்னடா அச்சி ஹட், எப்படி ஜிபேயில் கேட்குறாரா, பர்ஸு காலி பண்ணிட்டாரா, அவருக்கு காசு போடணுமா நம்ம ஜிபேயில் பேடிஎம் மூலியமாக, கூகுள் பேயில் அவருக்கு காசு வேணுமாங்க, எவ்வளோ 5000 10,000 2000 குடிக்கிறதுக்கு காசு கேட்குறான். புறம்போக்கு எச்ச, அப்படிப்பட்ட எச்சைங்க நான் கிட்ட நான் வந்து ரொம்ப தப்பு தப்பாக BAD WORDS பேசிட்டோம். நாம பேசுகிறாங்க, ஏங்க நீங்கள் BAD WORDS ரொம்ப பேசுகிறீங்க, BAD WORDS கொஞ்சம் கட் பண்ணிங்க. பார்க்கலாம், ட்ரை பண்ணுறேன். BAD WORDS நாங்கள் கூட தான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நீ பேச வைக்கிறியா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?